Hello friends, welcome back my channel Gayathri's kitchen. எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நான் உங்களை வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபியோடு மீட் பண்ணுறேங்க. ஆமாங்க, கை கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலியெல்லாம் வராமல் இருக்க ஒரு ராகி மாவை வச்சு ஒரு ராகி மாவை அல்வா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த இந்த அலாக்கு இருக்குல்ல, அதில் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு அதை எடுத்திருக்கேங்க நான். உங்களுக்கு வேணும்னா இதிலே ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம், இரநூறு எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்பு ராகி மாவுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி ரெண்டு கப்பில் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சு ஊற வச்சுருங்க. இந்த பால் தாங்க நம்மளுக்கு வேணும் இந்த ragi halwa செய்கிறதுக்காக. அதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டியில் தாங்க நான் வடிகட்டுறேன். நீங்கள் துணி வச்சு வடிகட்டிக்கலாம். மித்தபடி மைதா இதெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. ஆனால் அந்த ராகி வந்து நர நரன்னு இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டிக்கிட்டால் நம்மளுக்கு ஸ்மூத்தாக இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாமே சாப்பிட்லாம். கை கால் வலி, இடுப்பு வலி, நிறைய அயன் சத்தும் கால்சியம் சத்தும் நிறையா இருக்குங்க. ராகி மாவில் நிறைய கால்சியம் சத்து இருக்குங்க. இந்த பாருங்கள், நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அந்த ராகி மாவு வந்து ஏதாவது தோசையில் கலந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம், வீணாக்காமல். நூறு கிராம் வெல்லங்க, அதை எடுத்து பேனில் போட்டிருக்கேன். அந்த வெல்லத்தில் ரெண்டு மூணு ஏலக்காய் நான் தட்டி முன்னாடியே வச்சுருந்தேங்க. நீங்கள் இந்த டைமில் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தை மட்டும் கரைய விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வெல்லம் கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க. அதை நம்ம வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். ஏன்னா நிறைய கல் மண்ணெல்லாம் இருக்குங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ கல் மண் இருக்குது இந்த வெல்லத்தில். அந்த ஏலக்காய் அந்த தோல் எல்லாத்தையும் வடிகட்டிட்டேங்க. அந்த ஃப்ளேவர் இறங்கினா போதும். இப்போ ரெண்டையும் நம்ம வடிகட்டிட்டோம். அந்த பாலை எடுத்து வச்சுருக்கோம். ராகி மாவு பாலையும் இந்த வெள்ளை கரைசலையும் எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு நான்ஸ்டிக் பேனில் சேர்த்துக்கோங்க. அதே நான்ஸ்டிக் பேனை கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா நான்ஸ்டிக் பேனில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வருங்க. இந்த பால் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டாக அந்த ராகி மாவை செஞ்சு கொடுத்தா அழகாக சாப்பிடுவாங்க. அல்வா அல்வாவை அழகாக சாப்பிடுவாங்க. இதில் களியோ கூழோ அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றது கஷ்டம் குழந்தைங்க. அதனால் அந்த ராகி மாவு அல்வாவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாங்க. இங்கே பாருங்கள், அதை நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் அந்த வெள்ளை கரைசல் இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ரெண்டே பொருள் போதுங்க, வேறு எந்த பொருளுமே இதில் தேவைப்படாது. நம்ம வெல்லம் சேர்க்குறோம், அதில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குங்க வெல்லத்தில். ராகி மாவில் கால்சியம் சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு எலும்புக்கெல்லாம் நல்லா வலுவாக இருக்குங்க.
உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான இதுங்க. இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி கட்டி கட்டியாக விழுவுங்க. அதை வந்து நம்ம அந்த கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் பண்ணால் ஈஸியாக இருக்குங்க. அந்த தண்ணி வற்ற வற்ற அங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த இந்த ஸ்டேஜில் வந்துருச்சு பாருங்கள். இன்னும் அது நல்லா ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு அந்த இது உருட்டு வருங்க. அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் அந்த மாவு நல்லா உருண்டு வருது. நீங்கள் நெய் ஆட் பண்ணாட்டி பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ராகி மாவு அல்வான்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படியே கோதுமை மா பாலில் செஞ்ச அல்வா மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரிஜினல் ராகியை வாங்கியும் அரைச்சி பால் எடுத்து அல்வா செய்யலாங்க. நான் மாவு வச்சு தான் இப்போ ட்ரை பண்ணியிருக்கேன். அது கொஞ்சமாக தாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி அழகாக அற்புதமாக வந்துருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் டெய்லி கூட செஞ்சு தரலாம். நீங்கள் களி கூழெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி இந்த பதத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. அப்படியே கிண்டி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் கிண்ட வேணாம், நான்ஸ்டிக் பண்ணலாம். நான் சும்மா அப்படியே உங்களுக்கு கிண்டி காட்டிகிட்ருக்கேன். நீங்கள் அப்படியே கூட சிம்மில் வச்சு விட்டுறலாம். நல்லா அது உருண்டுக்கிட்டே வரும். அல்வா மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி கிண்டலாம் வேணாங்க. இந்த பாருங்கள், சூப்பராக உருண்டு திரண்டு வந்துருச்சு. முக்கால்வாசி ஸ்டேஜ் வந்துச்சு. நம்ம ஒட்டாமல் வரணுங்க அல்வா பதாதாங்க. இங்கே பாருங்கள், நல்லா அந்த பேனில் சுற்றிலும் ஒட்டாமல் வந்துருச்சு. நல்லா அல்வா இந்த மாவு நல்லா வெந்துருச்சுங்க. என்கிட்ட ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு இருக்குது, அதை உடச்சி சேர்த்துக்கிறேன் இந்த ஸ்டேஜில். உங்களுக்கு வேணாட்டி நீங்கள் இதையும் ஸ்கிப் பண்ணிடலாங்க. நான் கண்டிப்பாக சேர்க்கணும்லாம் சொல்ல மாட்டேன். ப்ளெயினாக கூட இந்த அல்வா சாப்பிட்லாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இதை வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் நான் நெய் தடவி இது பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் நான் ஊற்றிக்கிறேன். எதுக்குன்னா ஒரு ஷேப்பாக வரத்துக்கு தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட சாப்பிட்லாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லாம். அங்கே பாருங்க, அப்படியே அழகாக அப்படியே ஒட்டாமல் வருங்க அந்த பேனில் தான். அதோட பதங்க. இப்போ அந்த பிளேட்டில் ஒரு அரை மணி நேரம் செட் பண்ணி விடுங்க. சூடாக இருக்கப்ப பண்ணாதீங்க. இந்த மாதிரி சூடு ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் தட்டிங்கன்னா அழகாக அந்த ஷேப் வந்துடும். பார்த்தீங்களா, சூப்பராக ஷேப் வந்துருச்சு. பார்த்தா ராகி மாவு அல்வா மாதிரியே இல்லை பாருங்கள், அப்படியே கோதுமை அல்வா மாதிரியே அப்படியே சூப்பராக சாஃப்டாக இருக்குது. நான் எவ்வளோ மாவு போட்டேன் நீங்களே பார்த்துருப்பீங்க. செம்மையாக இருந்துச்சு. அடுத்த தடவை நிறைய குவான்டிட்டியோடு செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது அல்வா. கையில் அப்படியே ஒட்டாமல் அப்படியே பல பலன்னு இருக்குது பாருங்கள். நான் அப்படியே எடுத்து பீஸை பார்க்குறேன், கையில் ஒட்டாமல் சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணிக்க பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மறக்காமல் நம்ம Gayathri's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு சூப்பரான வீடியோக்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் காயத்ரி.